முன்னொரு காலத்தில் ஓர் அழகிய கிராமத்தில் அர்ஜுன் என்ற புகழ்பெற்ற அறிஞர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய வீடு புத்தகங்களால் நிரம்பியிருந்தது. தொலைதூரத்தில் இருந்து மக்கள் அவருடைய ஞானத்தை தேடி வந்தனர். இதன் காரணமாக அர்ஜுனுக்கு ஆணவம் மற்றும் இரக்கமின்மை அதிகம் இருந்தது. ஒரு நாள் ஒரு எளிய துறவி அந்த கிராமத்திற்கு வந்தார். அவர் அமைதி மற்றும் ஞானத்தின் ஒளியைக் கொண்டிருந்தார். அது அனைவரையும் அவர் பக்கம் ஈர்த்தது. துறவியின் வருகையைக் கண்டு வியந்த கிராம மக்கள் அவரை பேச அழைத்தனர். அவர் இரக்கம், பணிவு மற்றும் ஒவ்வொரு உயிரினத்திலும் உள்ள தெய்வீகத்தை அங்கீகரிப்பதன் முக்கியத்துவம் பற்றி பேசினார். அர்ஜுன் துறவியை அணுகி, மக்கள் என்னை விட்டு விலகி உங்களை பின்தொடர்ந்தால் நான் கற்றுக்கொண்டதால் என்ன பயன் என்று கேட்டார். துறவி சிரித்துக்கொண்டே கூறினார், கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். அதாவது, தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தியாழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன? பணிவு இல்லாத அறிவு வேர்கள் இல்லாத மரம் போன்றது. அது உயரமாக நிற்கலாம், ஆனால் அது காலத்தின் காற்றை தாங்காது. துறவியின் வார்த்தைகளால் அர்ஜுன் அதிர்ச்சி அடைந்தான். அவரது அறிவு பரந்ததாக இருந்தாலும் பணிவு மற்றும் தெய்வீக மரியாதை ஆகியவற்றின் அடித்தளமில்லாமல் ஒன்றுமில்லை என்பதை அவர் உணர்ந்தார். அன்று முதல் அர்ஜுன் கற்பதற்கு மட்டும் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளாமல் மற்றவர்களுக்கு கருணையுடன் சேவை செய்வதற்கும் அனைத்திலும் தெய்வீகத்தை ஒப்புக்கொள்வதற்கும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டான். கிராமம் அறிவில் மட்டுமல்ல, ஞானத்திலும் செழித்தது. ஏனெனில் உண்மையான கற்றல் என்பது இரக்கம் மற்றும் பணிவு ஆகிய கொள்கைகளை போற்றுவதும் உள்ளடக்குவதும் ஆகும் என்பதை அவர்கள் கற்றுக்கொண்டனர்.